ஹாய் கைஸ், இது உங்கள் Trading with Raj. இன்னைக்கு செமையான கண்டென்ட். இன்னைக்கு ஸ்கேல்பிங் தான். மார்னிங் பொறுத்தவரை எனக்கு மார்னிங் ஸ்கேல்பிங்ல 12,000 சம்திங் லாஸ். அதை ரிகவர் பண்ண போய் எனக்கு 24,000 லாஸ் ஆச்சு. அதை நான் அழகான பொசிஷன் என்னோட ஸ்ட்ராட்டஜி வருமான என்ட்ரி கொடுத்தேன். 10 o'clock 15 minutes டைம்ல நல்ல ஒரு பேரிஷ் மூவ்மெண்ட்ல நான் கொடுத்தேன். அங்கிருந்து பார்க்கும்போது ஒன்லி 930 குவான்டிட்டிஸ் தான் நான் போட்டுருந்தேன். என்னோட மொத்த லாஸ் ரிகவர் பண்ணி 19,000 ப்ராஃபிட்ல கொண்டு வந்துருச்சு. சிம்பிள் லாஜிக். உங்க ஸ்ட்ராட்டஜி வரும்போது நீங்க என்ட்ரி கொடுக்கணும். ஒரு சிம்பிள் ஒரு விஷயம் சொல்றேன், வேணும் சொல்லுங்க. கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது பொய். நீங்க கண்ணால பாக்குறீங்கன்னா சார்ட் வந்து உங்களுக்கு பொய் சொல்லும். நீங்க காதால கேட்கறீங்க அப்படின்னா யாருன்னா சொல்றது இந்த மாதிரி மேல போகும், இந்த மாதிரி கீழே வரும் சொல்றீங்கன்னா உங்களுக்கு டைவர்ட் ஆகும். அப்போ தீர விசாரிப்பதுன்னா அனாலிசிஸ். Simple logic. நீங்க உங்களுடைய மைண்ட் செட்ல நீங்க அனலைசிஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு கேண்டலும் உங்ககிட்ட பேசும். ட்ரேடிங் லாங்குவேஜ் என்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்ததே நான் தான். Trading language, trading candlestick language, trading candle உங்ககிட்ட டாக் பண்ணும், பேசும், டிஸ்கஷன் பண்ணும். இங்கிருந்து நான் மேல போறேன்னா கீழே வரேன்னா டிஸ்கஷன் பண்ணும். அந்த அளவுக்கு அந்த லாங்குவேஜை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க நடக்கணும். ஒரு டாக் இருக்கு வீட்டுல இருக்குன்னா அதுக்கு புரியாது, எந்த லாங்குவேஜும் புரியாது, எனக்கு என்ன கொண்டு போய் விடுங்க. ஆனா அது ஒரு உங்ககிட்ட இன்டர் கனெக்ட் பண்றதுக்கு என்ன செய்யும்? நீங்க கூப்பிட்டா வாலாட்டும். அப்போ நீங்க என்ன சொல்றதுன்னு நல்லா போக்கஸா பார்க்கும். அப்போ இந்த வார்த்தை இதுக்காக தான் யூஸ் பண்றாங்கன்னு கண்டுபிடிச்சுக்கும். ஒரு சின்ன நாய், 5 அறிவு உள்ள நாய், மனுஷன் 6 அறிவு, ஒரு அறிவு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கான். அப்போ இந்த லாங்குவேஜை நம்மளால புரிஞ்சுக்க முடியாதா? ஒரு சாதாரண நாயால புரிஞ்சுக்க முடியுது மனுஷன் என்ன பேசுறான், இந்த விஷயத்துக்காக தான் கூப்பிட்டா வரணும், இந்த நேம் தான் நம்மளுடைய நேம் அப்படின்றத அதை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி நம்ம மனுஷங்க ஒவ்வொரு கேண்டல்ஸ்டிக்கோடைய நேம், ஒவ்வொரு கேண்டல்ஸ்டிக்கோடைய மூமெண்டம், ஒவ்வொரு கேண்டல்ஸ்டிக்கோட லாங்குவேஜ், ஒவ்வொரு கேண்டல்ஸ்டிக்கோட விஷயங்கள், ஒரு டேட்டாவோட அனலைசிஸ், நம்மளோட mind set, psychology, discipline, money management, risk management, இது எல்லாமே மைக்ரோ செகண்ட்ல வேலை செய்யற மாதிரி ஸ்பீடா இருக்கிறவங்க மட்டும் தான் ஸ்டாக் மார்க்கெட்ல ஆப்ஷன் ஸ்கேல்பிங்ல நிக்க முடியும். இல்ல நிக்க முடியாது. சேலஞ்ச் கூட பண்ணிக்கங்க. என்ன மாதிரி லைவ்ல ஸ்கேல்பிங் யாருன்னா ஒரு ஆள் கட்டிடுங்க. நான் டிசைட் பண்ணனா அந்த செகண்டே அப்ளை பண்ணுவேன். நான் வெயிட்டே பண்ண மாட்டேன். என் ஸ்ட்ராட்டஜி வந்துச்சுன்னா நான் வெயிட்டே பண்ண மாட்டேன். நான் என்ட்ரினா என்ட்ரி தான். நான் டைமண்ட்ல கொடுத்த ஸ்ட்ராட்டஜி அப்படியே தான் எடுக்கிறேன். நீங்க வேணா போய் செக் பண்ணி பாருங்க. நான் ஸ்ட்ராட்டஜியை கொடுத்து உங்ககிட்ட கொடுத்தாலையும் போகுமா போகாதா, வருமா வராதா, வரவே வராது. கடவுளை கும்பிடுறோம், அருள் கிடைச்சிருமா? கிடைக்காது சத்தியமா. தூணில் இருப்பான், துரும்பினில் இருப்பான், நீங்கள் நினைத்தால் தான் இருப்பான். புரியுதுங்களா? அப்போ நீங்க நினைக்கிற ஸ்ட்ராங்கான கான்பிடன்ஸ் அதுதான் முக்கியம். நீங்க எங்கெங்க வீக்கா வரீங்க, எடுக்கலாமா வேண்டாமா, அதுக்குள்ள 10 பாயிண்ட் போகும். புரியுதுங்களா? அந்த 10 பாயிண்ட் போதும் நான் ஸ்கேல்பிங்.
Simple logic. எந்த ஸ்ட்ராட்டஜினா யூஸ் பண்ணுங்க. மைண்ட் செட் ஃபர்ஸ்ட் ஒரே விஷயம் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன், கண்ணால் பார்ப்பதும் போலியானது, காதால் கேட்பதும் போலியானது, தீர விசாரித்து அனலைசிஸ் பண்ணுவதே நிஜமானது. இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு all the best trader, thank you. மேல் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். ஸ்கேல்பிங் பழகுங்க. எல்லாம் ஆப்ஷன் ட்ரேடிங்ல ஜெயிக்க முடியாதுன்ற விஷயத்துல நான் டெய்லியும் கிரீன், டெய்லி கிரீன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கு. பச்சை பின்னாடியே இருக்கு, அம்பால இருக்கா, எல்லாமே இருக்கும். பிரபஞ்சசக்தி உங்களுக்கு துணையாக இருக்கும். என் சிவபெருமானோட ஆசீர்வாதம் இருக்கும். Thank you so much. All the best.
Hi, single order பார்த்தீங்கன்னா அப்படி தெரியும். புட்டுக்கான 900 குவான்டிட்டிஸ் பண்ணியிருக்கேன். 43 ருபீஸில் பை பண்ணியிருக்கேன். இது ஹையஸ்ட்டாக 70 80 ருபீஸ் போயிருக்கு. இந்த டவுன் சைடில் இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணுறதுக்காக மார்க்கெட் போயிட்டு இருக்கு. அப்போது இது ஓவராலாக இந்த ஹையை பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கான சான்ஸ். இப்போ ஒரு 23,000 வரையும் நம்மளுக்கு ப்ராஃபிட்ஸ் அண்ட் லாஸ் காட்டிட்டு இருக்கு. புட் சைடு கான மூமெண்ட் சிங்கிள் கேண்டல் 3 மினிட்ஸ் கேண்டல் பாருங்க. 49 ருபீஸ்ல இருந்தது 82 ருபீஸ். அப்படியே கேபிட்டல் உங்களுக்கு அப்படியே இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸ்கேல்பிங் பாருங்க, அல்டிமேட்டான ஸ்கேல்பிங். ஸ்கேல்பிங் இதுதான் சார், இந்த மாதிரி தான் ஸ்கேல்பிங். இந்த ட்ரெண்ட் லைன் ரியாக்ட் பண்ண சொல்லியிருந்தா அதே மாதிரி ட்ரெண்ட் லைன் ரியாக்ட் பண்ணிருக்கா. இன்னொரு கேண்டல் இந்த ஹையை பிரேக் பண்ணும். அந்த இடத்துல ஒரு 30,000க்கு மேலே புக் பண்ண போறோம். 26,000 போயிட்டு இருக்கு. வரைக்கும் பாருங்க, 26,000. ஓகே, 30க்கு மேலே போச்சுன்னா நான் புக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். 26, 27 ஒரு ரெட் கலர் கேண்டல் இருக்கு. ஏன்னா இது நல்ல பேரிஷ் கேண்டல் க்ளோசிங் வச்சிருக்கு. அப்போ டவுன் சைடில் இருக்கக்கூடிய எஸ்எல் வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சான்சஸ், ஹெவி சான்சஸ் அதிகம். அப்போ இன்னொரு candle bearish candle formation. Okay, 27 28 rupees போயிட்டு இருக்கு. அது ட்ரெண்ட் லைன் என்ன வந்துச்சுன்னா நான் எக்ஸிட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். 29, 31, 31 ஹை பிரேக் பண்ணியாச்சு. 31 அட்லீஸ்ட் ஒரு 35, 32, 33, 34 exit exit. 34,000ல நான் எக்ஸிட் பண்ணி அதுக்கு மேலே போயிடுச்சு சார். 91, 92 செமையான ப்ரீமியம் மூவ்மெண்ட். 93 ருபீஸ் அல்டிமேட்டான மூவ்மெண்ட் சார், செமையான மூவ்மெண்ட். அப்படியே ஹாய் கைஸ், என்னைக்கு கிரீன் தான். மார்னிங் ட்ரேட்ல லாஸ் ஆச்சு எனக்கு. அந்த லாஸை பார்க்கும்போது கவர் பண்ணி 19,443 ருபீஸ் நம்ம ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன். ஓகே, கீழே தெரியல நினைக்கிறேன், ஃபோட்டோ செட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்க தெரியும். ஓகே, தெரியுதுங்களா? 19,443 rupees point 75 paisa என்னைக்கான ப்ராஃபிட்ஸ். அதுவும் கேபிட்டல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 70,000. அதே 70,000 கேபிட்டல் வச்சு மார்னிங் அன்னைக்கு 12,000க்கு மேலே லாஸ் இருந்துச்சு. அதை அதிகப்படுத்தி 25,000 மாறிச்சு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அதுலேருந்து நான் ரிகவர் பண்ணி அப்போ பார்க்கும்போது டோட்டலாக 50,000 ருபீஸ் இன்னைக்கு இன்கம் பண்ணியிருக்கேன் இந்த கேபிட்டல் வச்சு. ரைட், லைக் ஒன் சப்ஸ்கிரைப். இது உங்கள் ட்ரேடிங் வித் Raj. ஸ்கேல்பிங் என்றால் இப்படி தான் ஸ்கேல்பிங் பண்ணணும்னு நான் ப்ரூவ் பண்ணிட்டே இருப்பேன். ரைட், ஓகே, நீங்க தெரியுதுங்களா? ஓகே, சைட் பண்ணிக்கலாம் photo. Right, okay, like one subscribe. என்னோட LIVE TRADING பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸ்கேல்பிங் பண்ணணும், இந்த மாதிரி தான் ஸ்கேல்பிங் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை டெய்லி நான் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கேன். ஓகே, லைக் ஒன் சப்ஸ்கிரைப். இது உங்கள் ட்ரேடிங் வித் Raj. பாய்.